சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் நம்மளோடு இடைப்படுகிறத நம்ம தொடர்ந்து அநேக காரியங்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். எனக்கே இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து இத்தனை காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் எல்லாத்தையுமே நம்ம எல் எல்லா டைமும் நினைவு வச்சுக்கிறது இல்லை. ஆனால் இப்படி உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கும் போது கர்த்தர் எப்படி எப்படிலாம் அவர் என்னோடு பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து உணர்த்தும் போது கர்த்தர் எவ்வளவு நல்லவர். அவர் வந்து புழுக்கிட்டையும் பேசுகிறாரு, கடல்கிட்டையும் பேசுகிறாரு, வானத்துக்கிட்டையும் பேசுகிறாரு, எல்லாம் கீழ்ப்படியுது, அவருடைய சத்தத்தை கேட்குது. மனுஷங்க நம்ம ஒருத்தங்களுக்கு தான் அந்த சத்தம் கேட்க மாட்டேங்குது. அதில் எனக்கு அந்த கிருபையை தேவன் கொடுத்திருக்கிறாரே, இத்தனை இத்தனை காரியங்கள் மூலமாக தேவன் வந்து தன் இருதயத்தை வெளிப்படுத்திருக்கிறாரேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை தான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆசைகள் மூலமாக தேவன் நம்மளோடு பேசுவார் அப்படின்ட்டு. பொதுவாகவே நம்ம வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில தாழ்மை, வந்து எளிமை, இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நம்ம பார்ப்போம் இல்லையா? அதுவும் கிறிஸ்டியன் லைஃபுக்குள்ளே, ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்குள்ளே அடி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து இந்த பகட்டு, முடியை அலங்கரித்து, முடியை பின்னி, மயிரை வந்து பூச்சூட்டி அலங்காரம் செய்து, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு காரியமாக எடுத்துப்போம் இல்லையா? நம்ம வந்து கிறிஸ்தவர்கள் அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு நிறைய காரியங்கள் இருக்குது. சில மேன்மையான நபர்களை பார்க்கும்போது நாமெல்லாம் அவங்கள மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படின்னு நம்மளே நம்மளை சில இடத்துல தடுத்து நிறுத்திப்போம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஊழியக்காரர்கள், ரவி சக்கரியான்னு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஊழியரை தெரியும்னு நினைக்கிறேன். அவர்லாம் வந்து நிறைய அரசு அதிகாரிகள், ராஜ குடும்பங்கள்லாம் போய் கர்த்தரை குறித்து தைரியமாக வந்து கர்த்தரை குறித்து பேசின ஒரு நபர். நம்ம பொதுவாக வந்து எதை மட்டும்தான் பார்ப்போம்னா, நம்ம அந்த சகோதரி மாதிரி பைபிள் வாசிக்கணும், அந்த சகோதரி மாதிரி நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும், இப்படி ஜெபிக்கணும், இப்படி வந்து ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். ஆனால் என் லைஃப்பில் நான் ப்ராக்டிக்கலாக வந்து ஃபீல் பண்ணது, ஸ்பிரிச்சுவலை மட்டும் தேவன் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையுமே தேவன் வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பார். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஜெப பங்காளர் தேவைப்பட்டுச்சு. எனக்கு ஜெபிக்க தெரியல, நான் வந்து ஆவியில் வளர்றதுக்கு எனக்கு ஒரு சபை தேவைப்பட்டுச்சு, என்னை இன்னும் ஒழுங்குபடுத்தி நடத்துறதுக்கு எனக்கு ஒரு ஊழியர் தேவைப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் தேவன் எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த உலகத்துல நான் வாழ்றேன், இந்த உலகத்திலையும் நான் நேர்த்தியாக வாழணும்னு கர்த்தர் சில சிலரை சில காரியங்களை எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தார். எனக்கு இங்க வந்து ஒரு நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்கிறாங்க. நான் இவங்களை நிறைய டைம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவங்க வீட்டிற்கு போனாலே அவங்க வீடு பளிங்கு மாதிரி இருக்கும். லிட்ரலா எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சவுத் இந்தியாவில் நம்ம வந்து அ சவுத் ஆஃப் தமிழ்நாடுல இந்த அளவுக்கு வந்து நம்ம நம்ம சுத்தமானவங்க தான். நம்ம வந்து ரொம்ப நீட்டா இருக்கிறவங்க தான். ஆனா இந்த அளவுக்கு வீட்டை வந்து அழகுபடுத்தணும், நேர்த்தியாக வீட்டை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து அவ்வளோ ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்காக, எதிர்காலத்திற்காக, உழைப்புக்காகலாம் அதிகமாக செலவிடுவோம். இந்த இந்த வெளியரங்கமான காரியத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஆனா அவங்க வீட்டுல நேர்த்தியாக இருக்கும். நம்ம வந்து விலை கொடுத்து சில காரியங்களை வாங்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஷூ ஸ்டாண்ட் அப்படின்னா அது எதுக்கு, அந்த வரிசையா அடுக்கி வச்சா போச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த அது வந்து வீட்டுக்கு இங்க இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியெல்லாம் போட்டா ரொம்ப வந்து மழை அதிகமாக இருக்கும். அ- அதை வந்து அ- ஒரு ஆயிரம் ஒரு இங்க ஆயிரம் ரூபான்னா எங்க ஒரு இருபது டாலர் கொடுத்து அவங்க வந்து ஒரு ஷூ ஸ்டாண்ட் வாங்கி வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன். நீட்டா நேர்த்தியா இருக்கும். அந்த வீட்டுக்கு வந்து அது அழகா இருக்கும். அது மாதிரி வீட்டுல எந்த மூலை முடுக்கலையும் தூசி இல்லாத மாதிரி நீட்டா வச்சிருப்பாங்க. எனக்கு அது நிறைய தேவன் வந்து அந்த அவங்க வீட்டுக்கு போகும்போது அநேக காரியங்களை வந்து தேவன் கற்றுக் கொடுத்தார். நான் வீட்டை அந்த அளவுக்கு பளிங்காலாம் வச்சிருக்க மாட்டேன், ஆனா நான் நீட்டா வச்சிருப்பேன். ஆனா எந்த அளவுக்கு எனக்கு தேவன் கொடுத்த வீட்டை நான் இன்னும் அதிகமாக சுத்தமா வச்சிருக்கிறேன். தேவன் உலாவுகிற இந்த ஸ்தலத்தை எனக்கு நான் வந்து ஹோம் மேக்கரா இருக்கேன். இந்த வி- எனக்கு கிடைத்த நேரத்துல நான் வீட்டை எப்படி ஒழுங்கா வச்சிருக்கலாம், சும்மா க- வந்து கொடியில துணியை காய தொங்க விடாம, அங்கங்க துணியை சதற விடாம, அங்கங்க பேப்பர் கிடக்காம. என் கணவர் ஏற்கனவே வந்து அதுல ரொம்ப நீட்டான ஒரு பர்சன். ஆனா கூடவே இருந்து ஒருத்தர் சொல்லும் போது நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? நம்மளுக்கு இணக்கமான ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து அதை வந்து இந்த- அவங்க வந்து அப்படி இருக்கிறாங்க, அவங்க பதிலுக்கு நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கர்த்தர் கற்றுக் கொடுத்து சில வீட்டுக்குள்ள நான் வந்து இன்னும் என்னுடைய நான் வந்து எனக்கு தேவன் கொடுத்த வீட்டை இன்னும் நான் பராமரிக்கணும்னு தேவன் கற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்ல, ஆஹ் எனக்கு வந்து இந்த ஸ்பூன்ல சாப்பிட்றதெல்லாம் சுத்தமா ஆகாது. நமக்கு என்ன அழகா கையில பிசைஞ்சு ஆஹ் இட்லியா இருக்கட்டும் சாதமா இருக்கட்டும் பிசைஞ்சு சாப்பிட்றதா நமக்கு பிடிக்கும். இது மாதிரி. ஆனா சிங்கப்பூர்ல அப்படிலாம் கிடையாது. மேக்சிமம் அதுக்காக யூஸ் பண்ணக்கூடாது மாட்டாங்கன்னு சொல்லலை. ஆனா நமக்கு தேவன் ஒரு ஒரு நிலைமையில கொடுத்து சில காரியங்களை, நம்மளுக்கு கல்ச்சர் வேற தான், என்விரான்மெண்ட் வேற தான், அது மாதிரி நம்ம சில காரியங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. கற்றுக் கொடுக்கணும்னு தேவன் கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். அந்த ச- அந்த என்னுடைய ஃப்ரெண்டு கூட நான் எங்கேயாவது வெளியே வந்து சாப்பிட போனா அவங்க கையே யூஸ் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து அந்த சாதத்தெல்லாம் கைட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாதான் ஒரு மன திருப்தியா இருக்கும். ஆனா அவங்க வந்து ஸ்பூன் யூஸ் பண்றதுனால, ஃபோர்க் யூஸ் பண்றதுனால நானும் அதை யூஸ் பண்ணி பழக ஆரம்பிச்சேன். இதெல்லாம் ஒரு காரியமா, இதெல்லாம் ஒரு காரியம்னு நீங்க சொல்றீங்களே சிஸ்டர் நீங்க நினைக்கலாம். ஆனா நம்மள நம்மளுக்கு தேவன் அடுத்தடுத்த நிலைமைக்கு தேவன் கூட்டி கொண்டு போகும்போது நமக்கு அதுக்கு ஏற்ற காரியங்களை சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்கிறது தவறில்லை. அதுக்காக ஸ்பூன்ல சாப்பிட்டா நம்ம கர்த்தருக்கு விரோதமா செய்றோம், அது வந்து ஒரு பணக்கார தன்மை, அது வந்து உங்களையே நீங்க வந்து சுயத்தை மேன்மைப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் நான் என்ன நினைச்சிருக்கேன்.
ஆனா அதெல்லாம் கற்றுக்கொள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளும் போது நம்மளை அடுத்தாப்புல தேவன் வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போகும்போது அது ரொம்ப நமக்கு உபயோகமா இருக்கிறத நான் வந்து பார்க்கிறேன். அதே போல பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியமா இருக்கட்டும், நான் பொதுவா ரொம்ப ஃபோக்கஸ் பண்றது பிள்ளைகளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஒரு ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, உங்களுடைய ம உங்களுடைய மகளை குறித்து சொல்லியிருந்தீங்களே, அவங்களுக்கு என்ன வயசுன்னு. அவள் இப்போ தான் செகண்டு முடிச்சு இப்போ தான் ஒரு மாதம் ஒரு ரெண்டு வாரம் ஆகுது அவள் வந்து தேர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போய். அப்போ வந்து பிள்ளைகளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அவங்களுடைய எஜுகேஷனை விட எனக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப் ரொம்ப முக்கியம்னு நினைப்பேன். ஆனால் தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார், ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஃபஸ்ட்டு, அது ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக இந்த பூமியில நான் வந்து பிள்ளைகளுக்கு உன் கரங்களில் நான் வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்து பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு நேர்த்தியான ஒரு பள்ளிக்கூடத்தை கொடுத்து பிள்ளையை படிக்க வைக்கும்போது நீ பிள்ளைகளை ஞானத்திலேயே நடக்க தவற வைக்கக்கூடாது. உனக்கு தேவன் கொடுத்திருக்கிற, உனக்கு நான் கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி பிள்ளைகளை ஞானத்திலையும் நடத்தணும், ஆவியிலும் நடத்தணும் அப்படிங்கிறத தேவன் கற்றுக் கொடுத்தார். ஒரு பேரண்ட் இருக்காங்க, அவங்க தங்களுடைய பிள்ளைகளை வந்து ரொம்ப அருமையாக டெய்லி ஹோம்ஒர்க் பண்ண வைக்கிறதா இருக்கட்டும், டெய்லி போர்ஷன்ஸை ரிவைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், டெய்லி படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அந்த பிள்ளையை நேர்த்தியாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பெற்றோரை தேவன் எனக்கு காட்டினார். அவங்க மூலமாக பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய பூமிக்குரிய வாழ்க்கையிலையும் பிள்ளைகளை வந்து நேர்த்தியாக நடத்தணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தார். எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு நீ ஆவியில நிரம்பணும், ஜெபிக்கணும், அந்நிய பாஷை பேசணும், அனலா இருக்கணும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்றவர் அல்ல தேவன். நம்ம பூமியிலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்றவர் நம்ம தேவன் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆபிரகாமுடைய சம்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்தார். குழந்தைகளையும் உன் சந்ததியும் பூமியில் மணலத்தனையாக வானத்து நட்சத்திரங்களாக பெருக பண்ணுவேன்னு சொன்னதையும் தேவன் ஆசீர்வதித்தார். ரெண்டையுமே தேவன் வந்து ஃபோக்கஸ் பண்றார் அப்படிங்கறத என் லைஃப்ல தேவன் இப்படி உலக காரியங்கள் மூலமாகவும் தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். நேர்த்தியாக உடை உடுத்துவதில், நேர்த்தியாக வந்து ப்ரெசென்ட் பண்றதுல, பிள்ளைகளை நடத்துவதில், வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துவதில், ஏன் கிராசரி ஷாப்பிங்ல பொருட்களை வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுல, இப்படி அநேக காரியங்களுக்கு தேவன் எதுலெல்லாம் நான் வீக்கா இருக்கணும், எதுலெல்லாம் நான் ஸ்ட்ரகிள் பண்றேனோ அதுக்கேற்ற நபர்களை தேவன் என் வாழ்க்கையில இணைத்து அவங்க வாழ்க்கையில மூலமா இது ப்ராக்டிக்கலா பாசிபிள், நீ வந்து அது பெரிய காரியமா நினைக்கிற, நானே இவ்வளவு வேலை செய்யறேன், இதுல எலியாவை போல நான் ஒருவன் மாத்திரம் இந்த வீட்டு வேலையும் செய்யறேன், இப்ப ஸ்பிரிச்சுவலும் பண்றேன், பிள்ளைகளையும் கற்றுக் கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லாத, உனக்கு அந்த பலனை நான் கொடுத்துருக்கிறேன், எல்லாத்தையும் நீ நேர்த்தியா பண்ணு அப்படின்னு தேவன் அதற்கான அநேக சகோதரிகளை கொடுத்து தேவன் வந்து என்னை நடத்தினார். அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து ஸ்பிரிச்சுவலா மட்டும் இருக்கிறது என் தகப்பனுக்கு வந்து சந்தோஷம் இல்லை, என் பிள்ளை உலகத்திலையும் நேர்த்தியா இருக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நேர்த்தியா இருக்கணும். அப்படி என் தகப்பன் என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம நான் எல்லாவற்றிலும் நேர்த்தியா இருக்கணும்னு விரும்புகிற தகப்பன் அப்படிங்கிறத கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்கள் மூலமாக எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தார். அது மாதிரி பூமிக்குரிய எந்த காரியம் பண்றதா இருந்தாலும் ஐயோ இது பாவம், இது உலகம் அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நடத்துவார். நம்ம வந்து அதற்காக வாஞ்சிக்கிறது தான் தவறு. என் பாப்பா வந்து சமீபத்துல என்கிட்ட ரொம்ப சொன்னா, நீ என்ன எப்ப பார்த்தாலும் சாதம், எப்ப பார்த்தாலும் குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், இதை தாண்டி உனக்கு என்னதான் தெரியுது அப்படின்னு கேட்டா அப்படின்ட்டு நான் ரொம்ப குக்கிங் சேனலாக பார்த்து என்ன சமைக்கலாம், என்ன சமைக்கலாம், என்ன சமைக்கலாம் அப்படின்னு புதுசு புதுசாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், ஒரு சகோதரி கிட்ட இருந்து ஒரு வாட்ஸ்அப் வசனம் எப்போதும் அந்த சகோதரி அனுப்புவாங்க. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று கவலை கொள்ளாதிருங்கள். அதுல என்னத்தை உண்போம் அப்படிங்கிறது என் கண்ணை வந்து பறிச்சுது. ச்சே, இந்த வசனம் இப்படி கூட பேசுமா அப்படிங்கிறத என் லைஃப்ல நான் அந்த பாதையில போகும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். டெய்லி என்னத்தை சமைக்கலாம், என்னத்தை புதுசா பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் அப்படிலாம் வருத்தப்படாத. நீ உனக்கு வந்து உனக்கு இன்னைக்கு புதுசா சமைக்கணுமா, அதை கர்த்தர்கிட்ட சொல்லு. அதற்கான ஒரே வீடியோ பார்த்து அந்த வீடியோல இருக்கிற இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி அதை வந்து உங்க நம்மளுக்கு வந்து செட் ஆன மாதிரியும் தேவன் வந்து கற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து நான் வந்து என் லைஃப்ல வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சின்னதுல ம-, பெருசான காரியம் மட்டும் இல்லை, மேல் வீட்டறை, அக்னி அபிஷேகம், அந்நிய பாஷை, அது மட்டும் இல்லை, சின்ன காரியம் கூட தேவன் நம்ம லைஃப்ல நம்மளுக்கு வந்து நேர்த்தியா நடத்துவார் அப்படிங்கிறத அவருடைய அன்பை வந்து நான் தெரிஞ்சுக்க இந்த காரியம்லாம் எனக்கு கற்று எனக்கு வந்து உபயோகமாக இருந்தது. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்ம தேவன் வந்து ஒருதலை பட்சமானவர் இல்லை, அவர் வந்து நம்மளுடைய அப்பா. நம்ம அப்பா என்ன நினைப்பாரு, எல்லாத்துலயும் என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பாரு. அப்படிப்பட்டவர் தான் நம்மளுடைய அப்பா. அதனால ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை மட்டும் அவர் ஃபோக்கஸ் பண்ணல, பூமியின் லைஃப்பையும் என் வாழ்க்கையில ஃபோக்கஸ் பண்ணி, அஹ், என்னோட இடைப்பட்டு இந்த காரியத்தெல்லாம் நீ வந்து லேர்ன் பண்ணு. ஏன்னா நான் என்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு வர ரொம்ப ஃபீல் பண்ணேன். இந்த காரியத்தையும் நீ லேர்ன் பண்ணு அப்படின்னு தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். God bless you.